Hi, today I'm going to tell you an amazing story. The story of 20,000 rural women in Vellore district, Tamil Nadu. They rejuvenated a river, the Naganadhi.
வேலூரில் வாழும் கலை ஆசிரியரான சந்திரசேகர் பருவமழை காலங்களில் வீணாகும் தண்ணீரை சேமித்து அவற்றை வறட்சி காலத்தில் விவசாயத்திற்கும் குடிநீருக்கும் பயன்படுத்தி அனைவருக்கும் எடுத்துக்காட்டாக திகழ்ந்து வருகிறார்.
செறிவூட்டும் கிணறுகள் அமைக்கும் இந்த பணியானது கணியம்பாடி ஒன்றியத்தில் சிறப்பாக நாங்கள் நிறைவேற்றிய காரணத்தினால் வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிற ஊராட்சி ஒன்றியங்களிலும் இதனை செயல்படுத்துவதற்கு முயற்சிகளை மேற்கொண்டோம். ஏறக்குறைய 3768 செறிவூட்டும் கிணறுகள் அமைப்பதற்கான பணிகளை மேற்கொண்டிருக்கிறோம். அவர்களும் அதை செய்து கொடுக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். இனி வரும் காலங்களில் மழைக்காலங்களில் அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய எல்லா நிலத்தடி நீர்மட்டமும் ஏறக்குறைய 10 அடி முதல் 15 அடி வரை உயர்வதற்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்பதை எங்களால் உறுதியாக சொல்ல முடியும்.
குழி எடுப்பது முதல் கிணற்றை மூடுவது வரை அனைத்து வேலைகளையும் பெண்களே ஊரக வளர்ச்சி திட்டம் மூலம் சாதித்து காட்டியுள்ளனர்.
இடங்கள்ல நல்லாவே வந்தது. ஒரு சில இடங்கள்ல வந்து மொரம்பு பாறை மாதிரி இருந்தது. கடப்பாறையெல்லாம் வச்சு நாங்கள் யூஸ் பண்ணி பண்ணோம். ரொம்ப கஷ்டமாகவே தான் இருந்தது. சரி, இருந்தாலும் நம்ம சந்ததிகளுக்கு தண்ணி வேணுமே அப்படின்ற அது ஒரு விஷயத்த மனசில் வச்சு நாங்கள் பண்ணோம்.
செறிவூட்டும் கிணறுகளால் நிலத்தடி நீர்மட்டத்திற்கு தேவையான தண்ணீரும் தடையின்றி கிடைக்க தொடங்கி.
तो वो भी महिलाओं के साथ जुड़ गई। 4 सालों की मेहनत रंग लाई। इन महिलाओं ने दुनिया भर में संदेश दिया कि इंसानी सूखे जैसे भयावह समस्या पर भी काबू पाया जा सकता है।
வீணா போயிடுது அப்படின்றதுனால ஓடைகளில் வந்து கிணறுங்க வெட்டி அதில் தண்ணி தேக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்கிட்ட வந்து சொன்னாங்க. அது நான் சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4-5 டைம் அவங்களுக்கு அகப்படாமே நான் ஓடிட்டு இருந்தேன். கடைசியில் அவங்க பிடிச்சி நிறுத்தி ஒரு பூஜை போட்டு Naganadhi புனரமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து ஒரு 5 கிணறு வெட்டினாங்க அந்த ஓடையில்.
எங்களுடைய பயிற்சி ஒன்று கொடுக்குறோம். அவங்க ஆக்சுவலாக உடல் ரீதியான ஆரோக்கியம் வேணும், மனசில் அழுத்தம் இருக்கும், அந்த மனசு அழுத்தத்தை வெளியில் எடுக்கணும், உணர்ச்சி ஹேண்டில் பண்ணுறதுன்னு. பிறகு அவங்க கம்யூனிகேஷன்ஸ்லேயும் கொஞ்சம் அவங்களுக்கு ஸ்கில் கொண்டு வரணும். இந்த 4 விஷயத்தை நாங்கள் வந்து வாழும் கலையோட பயிற்சியாக அவங்களுக்கு அதில் கொடுக்குறோம். அதை கொடுத்ததுக்கப்புறம் அவங்களோட மனசு ரொம்ப நிம்மதியாக இருக்குது, ரொம்ப ஆரோக்கியமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம வேலை பண்ணலாமா, இந்த ரீசார்ஜ் பண்ணோம்னா தண்ணி வந்து மேலே வரும், மழை தண்ணியெல்லாம் நம்ம வேஸ்ட்டாக போகுது அப்படிங்கிறத பற்றி அவங்களுக்கு எஜுகேட் பண்ணும்போது பிடிச்சிக்கிறாங்க. பிடிச்சிட்டு அவங்களே செய்ய ஆரம்பிக்கிறாங்க.
இந்த பகுதியில் உள்ள கிராம மக்களும் அரசு அதிகாரிகளும் உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகளும் வாழும் கலை அமைப்பினரும் ஒன்றிணைந்து நாகநதியில் மலர் தூவி தண்ணீரை வரவேற்று.
2014இல் 6 மீட்டர் நிலத்தடி நீர்மட்டமாக இருந்தது. தற்போது 3 மீட்டர் உயரத்தில் வந்து நிலத்தடி நீர் மட்டம் செழிப்பாக உள்ளதால் இங்கு அருகாமையில் உள்ள வேளாண்மை மற்றும் குடிநீர் அனைத்துமே நமக்கு சிறப்பான ஈல்டாக உள்ளது.
तमिलनाडु के वेल्लोर जिले में नदियों के पुनरुद्धार के लिए मिशन मोड पर काम हुआ है। वेल्लोर की नाग नदी में जल प्रबंधन की व्यापक मुहिम चलाई गई। मनरेगा के तहत नाग नदी के बहाव क्षेत्र में 207 चेक डैम और 349 रिचार्ज वेल बनाए गए। सराहना प्रधानमंत्री नरेंद्र मोदी अपने मन की बात कार्यक्रम में कर चुके हैं।
அரசு ஊழியர்கள்லாம் ஒரு பக்கம் வேலை செய்கிறாங்க, கிராம மக்கள் இருக்காங்க. ஆனால் பணியை முன்னெடுத்து செல்வதற்கு வாழும் கலை போன்ற ஒரு அமைப்பு வந்து முக்கியமான ஒரு தேவை. அந்த இந்தியாவிலே பார்த்தீங்கன்னாக்கா எல்லா மாநிலங்களும் ஏறெடுத்து பார்க்கக்கூடிய ஒரு நதிநீர் புனரமைப்பு திட்டமாக naganadhi புனரமைப்பு திட்டம் திகழ்கிறது என்றால் அதற்கு முழு முழு காரணம் வந்து வாழும் கலை அமைப்பினர் மிகச்சிறந்த ஒரு பங்காற்றினார்கள். அதை வந்து அடுத்த தலைமுறைக்கு நம்ம எடுத்துச் செல்வோம். இந்த ஆறுகளை நம்ம பாதுகாப்போம். இது நம்மளுடைய உரிமை மட்டுமல்ல, நம்முடைய கடமையும் கூட.
A steady source of income has ensured that these women enjoy some amount of financial independence.
எங்களுக்கு வந்து இந்த ரிங்கு செய்கிறதுக்கு எங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்க. அது மூலயமா நாங்கள் வந்து இப்போ ஒரு குழுவாக அமைச்சு ஒரு ரிங்கு செஞ்சு இப்போ அந்தந்த செல்வ இதுக்கும் கொடுத்துன்னு இருந்தோம். எங்களுக்கு நல்லா வருமானம் வருது. அதனால்.
நாங்கள் 3 நாள் வேலை திட்டம் மூலியமாக கிணறு வெட்டினோம். கிணறு வெட்டினதுனால அந்த மழை வந்துச்சுன்னா அந்த தண்ணி அந்த கிணத்துல தேங்கும். அதனால பக்கத்தில் இருக்கிற கிணத்துங்கெல்லாம் ஊற்று அதிகமாக வரும். அந்த தண்ணி அதிகமாக இருக்கிறதுனால எங்கள் ஊரில் மஞ்சள், வாழை, மக்காச்சோளம் இதுமாரி தண்ணி வேலை இருக்கிறதுனால இதுமாரி பயிரெல்லாம் வைக்கிறாங்க.
இப்போ ஊர்லனா எல்லாரும் அறிமுகம் கிடையாது. ஆனா இந்த வேலை செய்யும் போது எல்லாரும் ஒரு ஃப்ரெண்டு மாதிரி, ஒரு ஃபேமிலியா, யாரும் தெரியாதவங்க கூட ஒரு ஃப்ரெண்டான மாதிரி எல்லாம் ஜாலியா என்ஜாய் பண்ணி இந்த வேலை செஞ்சு எல்லாம் ஒரு குடும்பமாவே ஆயிட்டோம். நாங்க 10 பேரும். இவருக்கு முடியலன்னா நாங்க ஓகே, நீங்க ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, நாங்க அட்ஜஸ்ட் பண்ணி நாங்க மத்த பேர் செஞ்சுக்கிறோம்னு சொல்லிட்டு தான் அதை என்ஜாய் பண்ணி தான் நாங்க அந்த வேலையை செஞ்சோம்.
100 நாள் வேலை செஞ்சுருந்து இப்போது கிணறு வேலை செய்கிறதுனால எங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்குது. அப்போது அதில் வந்து கூலி கம்மியாக வந்துச்சு, இதில் வந்து நல்லா அதிகமாக கூலி வருது.
கிட்டத்தட்ட நாங்கள் தண்ணி இல்லாமல் 8 வருஷமாக இருக்கோம். ஆனால் இந்த வேலை செய்கிறதுனால எங்கள் ஊர் பூமிக்கும் நிலத்துக்கும் கிணத்துங்களையும் தண்ணி முக்கியமாக தண்ணி வருன்ற நம்பிக்கையில் செய்கிறோம் நாங்கள் இந்த வேலை.
மக்களுக்கான விழிப்புணர்வு வந்து மிக அதிக அளவில் ஏற்படுத்தி அந்த பப்ளிக் பார்ட்டிசிபேஷன், பொதுமக்கள் ஈடுபாட்டோடு வந்து கலந்துக்கிட்டு இந்த ப்ராஜெக்டில் அதிகமான கான்ட்ரிபியூஷன் வந்து இருக்குது, மக்களோட கான்ட்ரிபியூஷன் இருக்குது. இதே போல திட்டங்கள் தமிழ்நாடு பூரா செயல்பட.
Now coming to this project, why it is unique? I feel that this is a multi-stakeholder project for river restoration, which is quite unique. How is it multi-stakeholder participation? This has been done aptly under Mahatma Gandhi NREGA program, which is funded by Government of India and Government of Tamil Nadu. And right from my beginning in the service, I used to feel in order to have sustainability, unless you have the support of a civil society, the project will not be sustainable in the long run. Here, the role of civil society has been provided in a wonderful manner by Art of Living and their team. So this is the first unique feature, and this was topped as a special intervention by the women's group who have been empowered to execute this project. The second unique feature of this particular project is it clearly shows how systematic small initiatives can lead to sustainable climate resilient development. The third uniqueness is it provides multi-seasonal livelihood opportunities, especially for the poor in the villages. The fourth uniqueness is it is these types of projects which will help in realizing Mahatma Gandhi's dream of Gram Swaraj. The fourth point or uniqueness of this project is it restores the surface, subsurface and underground components of the riverine ecosystem and the overall environment in that particular region. And now Government of Tamil Nadu has institutionalized this project and has been asking all collectors to implement similar projects in different districts, especially in water-starved districts.
Mahatma Gandhi தேசிய ஊரக வேலை திட்டத்தில் பல அரிய பணிகள் செஞ்சுருக்கான். இருந்தாலும் இந்த நீர் செறிவூற்றும் கிணறு செய்த பணி வந்து எல்லாருக்கும் ஒரு ஆத்ம திருப்தியை கொடுத்துருக்கு.
ஒரு கிணறு வெட்டுறதுக்கு யோசிச்சவங்க அந்த சேனல்ல வந்து ஒவ்வொரு செயினேஜுக்கு 200 மீட்டருக்கு ஒரு ரீசார்ஜ் வெல் வந்து அந்த சேனல்ல மட்டும் ஒரு 10 ரீசார்ஜ் வெல் அந்த ஊர் மக்களே தான் வெட்டினாங்க. அதுக்கப்புறம் வெட்டினதுக்கு அப்புறம் ஒரு அடுத்த மழை வந்ததுக்கு அப்புறமா மக்களே சொல்றாங்க, நம்ம அந்த திரும்ப அந்த ஒர்க்கு வேற ஏதாவது ஒர்க் பார்க்க போகும்போது சொல்றாங்க, இந்த வெட்டினது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது, நீங்க சொன்ன மாதிரியே பக்கத்துல இருக்க கிணத்துல எல்லாம் வந்து நிலத்தடி நீர் வந்து உயர்ந்திருக்கு, எட்டி பார்த்தாலே தண்ணி தெரியிற அளவுக்கு ரொம்ப தண்ணி நிலத்தடி நீர் கூடி இருக்குன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்ணேன்.
ஒரு வெல் பண்ணோம். முதல்ல 5 அடி தோண்டினாங்க, 10 அடி தோண்டினாங்க, அதுக்கப்புறம் 18 அடி தோண்டினானோன்னு எனக்கே ரொம்ப ஆச்சரியம், நம்ம மக்களாக இப்படி செய்கிறாங்க, இந்த அளவுக்கு செய்கிறாங்களேன்றது.
என்னால் வந்து நம்பவே முடியல. ஏன்னா ஒரு ட்ரென்ச் கட்டிங்னாலும் சரி, ஒரு 2 அடி தோண்டுவாங்க, ஒரு அடி தோண்டுவாங்க, அதுக்கு மேலே தோண்டவே மாட்டாங்க. அதுக்கப்புறம் முடியலைன்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுவாங்க. அவ்வளோதான் அவங்க ஒர்க் இருக்கும். சரி, அது அப்படி இருக்கிற பட்சத்தில் இவங்க வந்து ஒரு ஒரு நாளும் அவங்களோட இன்வால்மெண்ட்டை பார்த்தோன்னா கூடிக்கிட்டே போச்சு. அவங்களும் ரொம்ப ஆர்வத்தோடு பண்ணாங்க, எப்படி நம்மளை செஞ்சிருவோம், நம்மளால் முடியும்னு.
போர்வெல் பார்த்தீங்கன்னாக்க ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் கூட ஓடாத போர்வெல் இந்த ரீசார்ஜ் வெல் பண்ணி ஒரு 2 மாதத்தில் பார்த்தா டெய்லி 3 மணி நேரத்துக்கு மேலே ஓடுற மாதிரி இருந்துச்சு. அவர் ஒரு 1/4 ஏக்கர் கூட அவரால் விவசாயம் பண்ண முடியாமல் இருந்த அந்த விவசாயி ஒரு 2 ஏக்கர் பக்கம் விவசாயம் பண்ணுற அளவுக்கு இருந்துச்சு.
தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரிய வல்லுநர்கள் மற்றும் VIT தொழில்நுட்ப கல்லூரியினுடைய பொறியாளர்கள் நீர் செறிவூட்டும் கிணறுகளை ஆய்வு செய்து அதிகப்படியான மழைநீர் ரீசார்ஜ் செய்யப்பட்டதை உறுதி செய்தார்கள்.
100 நாள் மக்களும் சேர்ந்து 20 அடி பள்ளம் நோண்டி ஜல்லி கல்லெல்லாம் போட்டு ரீபோரிங் பண்ணாங்க. அப்போது வந்து எங்களுக்கு கிணத்துல எங்கேயுமே வந்து தண்ணி ரொம்ப பற்றாக்குறையாக இருந்துச்சு. 650 அடி போர் போட்டிருந்தோம். அதுலேயும் தண்ணி இருந்தது. ரொம்ப சிரமமாக வந்து விவசாயம் பண்ணிகிட்ருந்தோம். இந்த ரீபோர் பண்ணதுக்கு அப்புறமா வந்து எங்களுக்கு கிணத்துலையும் சரி போர்லேயும் சரி வந்து தண்ணி வந்து ஓரளவுக்கு நல்லாவே 5 அடிக்கு மேலே தண்ணி வந்துடுது கிணத்துல எல்லாமே. அதை வச்சு நாங்கள் இப்போ வந்து நெல், பருத்தி, வேர்க்கடலை இது எல்லாமே வந்து நடவு பண்ணியிருக்கோம்.
குடிக்கிற தண்ணிக்கெல்லாம் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். ரீசார்ஜ் ஒர்க் செஞ்சதுனால தண்ணி பிரச்சனை இல்லை எங்கள் ஊரில்.
தென்னை மரமெல்லாம் காஞ்சின்னு இருந்துச்சு, எல்லாம் உடஞ்சி உடஞ்சி விழுந்துச்சு. இப்போ வந்து தண்ணி நல்லா இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. நாங்கள் நல்லா விவசாயம் செய்கிறோம், மரமெல்லாம் நல்லா இருக்குது.
கிணத்துல வந்து தண்ணி நீர் மட்டம் அதிகரிச்சிருக்கு. அதனால் நாங்கள் நெல், வாழை, கம்பு, கேழ்வரகு, கலக்காய், பருத்தி எல்லாமே விவசாயம் பண்ணுறோங்க.
நோண்டி கல்லெல்லாம் புதைச்சி இது உரம்லாம் இறக்குனதுனால அதில் தண்ணி மேலேயே இருக்குது. நாங்கள் விவசாயம்லாம் நல்லா செய்கிறோம்.
இதுதான் வந்து நம்ம கிணறு. பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிணத்துலேருந்து அவ்வளோ தூரத்தில் வந்து ஏரி இருக்குது. ஏரியில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மழை பெஞ்சால் மட்டும்தான் தண்ணி வரும். ரொம்ப லேட் ஆகும் கிணத்துக்கு தண்ணி வர்றதுக்கு. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து அந்த ரீசார்ஜ் வெல் அப்படின்னு சொல்லி ஒன்று அந்த இடத்துல அமைச்சிருக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மழை பெஞ்சாலே அந்த இடத்துல வந்து தண்ணி தேங்குது, நிற்கிது. உடனே வந்து கிணத்துக்கு சொட்டு சொட்டு சொட்டாக தண்ணி வருது. ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பைப் மாதிரியே வந்து கீழே தண்ணி விழுது. முதல்ல இருந்த தண்ணிக்கு இப்போ நிறைய தண்ணி கிடைக்கிறதால நிறைய பயிர் வந்து எங்களால் பண்ண முடியுது. இப்போ பாருங்கள், நெல் யாரும் வந்து அந்த பக்கம்லாம் வந்து நெல் போடல. இப்போ நாங்கள் ரொம்ப சீக்கிரத்துலேயே வந்து நெல் நாற்று விட்டோம், சேடை வச்சாச்சு, இப்போ நடப்போகிறோம். இதுக்கு முன்னாடி வாழை இருந்தது, அங்கே பாருங்கள் எல்லாமே பயிர் இருக்குது. மேலே அந்த பக்கம் மக்காசோளம் போட்டிருந்தோம். இது எல்லாமே வந்து நெல்லுக்கு தான் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இப்போ அந்த ரீசார்ஜ் வெல் போட்டதால் தண்ணி நிறைய கூடுதலாக எங்களுக்கு கிடைக்கிறதால தான் இப்போ இதை வந்து எங்களால் பிளான் பண்ண முடியுது. இது வந்து இன்னும் அங்கங்கே நிறைய இடத்துல இந்த மாதிரி போட்டு விட்டாங்க அப்படின்னா இன்னும் நிறைய தண்ணி கிடைக்கும். இதனால் வந்து கூடுதல் விவசாயம் வந்து நல்லா பண்ண முடியும்.
இங்கே ஒரு 3 ரீசார்ஜ் வெல் அமைச்சிருக்காங்க அந்த காணாத்தில். அந்த 3 ரீசார்ஜ் வெல்லுக்கு பக்கத்துலேயும் 3 கிணறு இருக்குது. வருஷம் நல்லா கிரவுண்ட் வாட்டரில் இன்க்ரீஸ் ஆகி கிணத்துல நீர்மட்டம் உயர்ந்திருக்கு. நெல் வயல்லாம் போடலான்னு இருக்கோம்.
ஒரு 30 வருஷமாக தண்ணி இல்லாத இருந்துச்சு சார். இது இந்த ரிங்கு போட்டு ஆழம் பண்ணதுனால இப்போ நல்லா விவசாயம் நல்லா பண்ணிருக்குறேங்க.
வந்து 20 அடி ஆழம் கிணறு வெட்டணும்னு சொன்னாங்க. 20 பெண்களில் சேர்ந்து நாங்கள் அந்த கிணறை வெட்டி ஆழம் படுத்தி ரிங்கு இறக்கி அதில் ஜெல்லி பெருங்கல் எல்லாம் சைடில் போட்டு பேக் பண்ணி மேலே ரிங்கு வச்சு அது மேலே ஜில்லி கொட்டி தண்ணி வந்து தேம்புற மாதிரி கிணறு ரொம்பிருச்சு தண்ணி. இப்போ தண்ணி கஷ்டமே இல்லை. குடிக்கிறதுக்கெல்லாம் வேற தாவல போயிட்டு தண்ணி எடுத்துன்னு வந்தாங்க. இப்போ வந்து எங்களுதே தண்ணி இருக்கிறதுனால நாங்கள் எங்கேயும் போகிறதில்ல.
5 வருஷத்துக்கு முன்னே தண்ணி இல்லாமல் வறட்சியாக இருந்துச்சு. அப்போ 1000 அடி போர் போட்டு தரல. கிணறு வெட்டுறதுனால தண்ணி மேலே இருக்குது.
வாழும் கலை அமைப்பிற்கும் MGNREGS 100 நாள் வேலை திட்டத்திற்கும் மிக்க நன்றி.
Gurudev Sri Sri Ravi Shankar was in the Vellore site to visit the Naganadhi and to felicitate the gutsy efforts of these women.
நீங்கள் இது மாதிரி பண்ணுங்க, நல்ல வேலை செஞ்சுருக்கீங்க. இது ஒரு பெரிய மாடலாக இருக்குது. இந்த கூடிய சீக்கிரம் அந்த 18 நதியும் ஒரு நதிலையும் தண்ணி ஓட ஆரம்பிச்சிடும்னு நினைக்கிறேன். இதுக்கு பிறகு 85 நதிகள் எது நம்ம இதில் வரலாறுல வந்திருக்கோம், தமிழ்நாட்டில் இருக்கோம், அது எல்லாத்தையுமே ரிஜுவினேட் பண்ணி தமிழ்நாடு சிறப்பாக மேலே கொண்டு வரணுன்றதை நம்ம.